திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவர்தம் கை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசி அல்லது பன்னிரெண்டு லக்னங்கள். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களும், அதாவது குறிப்பிட்ட அந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க போய் வழிபட வேண்டிய கோயில் எது, போகக்கூடாத கோயில்கள் எது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது என்ன சார் போகக்கூடாத ஆலயம்னு இருக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேக் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில ஆலய வழிபாடுகள் சாதகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாடுகள் பாதகமாக இருக்குது. இப்போ அவங்கவுங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அது வந்து நம்ம அமையுது. இப்போது நம்ம ஒரு காய்ச்சல் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கான மருத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். தலைவலிக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தப்பாயிடும். அது மாதிரி தான் என்ன பிரச்சனையும் அதுக்கான தீர்வுகள் நம்ம ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் அந்த லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் கிரகங்களை பொறுத்தும் சில வழிபாடுகள் ஏற்றதாகவும் சில வழிபாடுகள் பாதகமாகவும் அமையும். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் இந்த தலைப்பில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் எவை எவை அப்படிங்கிறத பார்க்குறோம். தலைப்பே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ வழிபட வேண்டிய தெய்வம்னா வழிபடக்கூடாத தெய்வம்னு இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி வருது இல்லையா? அது அப்படி இல்லை. நம்ம எல்லாருமே கிரகங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தான், எல்லா ராசி எல்லா லக்னக்காரங்களுமே. அப்போ ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு கிரக அலைவரிசைகளை கொண்டு இருக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவானது தான். குறிப்பாக உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத உங்கள் ஜோசியர்கிட்ட நீங்கள் அணுகி கேட்டுக்கணும். இப்போ நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவானது தான். இப்போ நம்மளை அணுகி கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதக அமைப்புக்கு இது அப்படிங்கிறத நம்ம சொல்லிவிடுவோம். இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகங்களும் கிரக அலைவரிசைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அலைவரிசைகள் படி சில தெய்வங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு தன்மையிலையும், சில தெய்வங்கள் நன்மைகளை செய்ய முடியாத ஒரு நிலையிலையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நன்மைகளை செய்யக்கூடிய தெய்வங்களை நம்ம அதிகமாக அணுகி கிட்ட போனோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் நம்ம விருப்பப்பட்டது நிறைவேறும். இது ஒவ்வொரு கோயிலையும் இருக்குது. ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு விதமான எனர்ஜி ரிசீவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அங்கே அதுக்கான ஆதார சக்கரங்களை அடிப்படையாக வச்சு அந்த கோயில்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தூண்டி விடக்கூடிய ஒரு தன்மை எல்லா கோயில்களையும் உண்டு. பர்டிகுலராக ஒவ்வொரு விஷயங்களுக்கான ஒரு அலைவரிசை அந்த கோயிலில் இருக்கும். அப்போ அது நமக்கு சாதகமானதா பாதகமானதா, அதாவது சரியான சமச்சீரான அளவில் இருந்தால் தான் அது நல்லது.
ஏதோ ஒன்று கூடி ஒன்று குறைஞ்சிது அப்படின்னா பாதிப்பு கொடுத்துரும். அந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதான் நம்ம ஜாதகம். நம்ம ஜாதக ராசி கட்டம் தான் அதை முடிவு செய்யும். ஸோ உங்களுடைய ராசி லக்னப்படி சில வழிபாடுகள் உங்களுக்கு பாதிப்பை தரும் அப்படிங்கிறத எச்சரிக்கைச்சும், சில வழிபாடுகள் நீங்கள் விருப்பப்பட்டதை உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் நம்ம இப்போ அப்படி சொல்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் விருச்சிக ராசியான உங்களுக்கு, விருச்சிக லக்னமான உங்களுக்கு, விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம் அல்லது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும் அல்லது அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அல்லது கேட்டை நட்சத்திரம் நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன வழிபாடுகள் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது, எந்த வழிபாடுகள் ஒரு சப்போர்ட் பண்ண முடியாத நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். இப்போ விருச்சகம் அப்படின்னாலே அங்கே குருவினுடைய நட்சத்திரம் முதலாவது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும் வந்துடுது. அப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, விசாக நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான் உண்மையான குருநாதர். ஸோ அப்போ உங்கள் ராசி லக்ன அமைப்பிலேயே முருகப்பெருமானுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. ஸோ அப்போ நீங்கள் வழிபட வேண்டிய முதல் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான்ற குரு தான். அதனால தான் திருச்செந்தூர் முரு மு குரு பகவானுக்குரிய கோயில் அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. புத்திர தோஷம் உள்ளவங்க, புத்திர பாதிப்பு உள்ளவங்க திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையிலேயே புத்திர யோகம் உள்ள ராசி எதுன்னு கேட்டால் விருச்சிக ராசி தான், விருச்சிக லக்னம் தான். ஸோ உங்களுக்கு புத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கணும், தனவரவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணணும். அடுத்ததாக மகாலட்சுமியினுடைய வழிபாடு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவானுடைய குருமார்களுடைய தொடர்பு, குருமார்கள்னால் தொழிலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய யாரும் குருமார்கள் கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. இப்போ தொழில் அப்படின்னா ஏகப்பட்ட தொழில்கள் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள் இருக்குது, ஆன்மீகம் சாராத தொழில்கள் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த தொழில்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீகம் சாராத தொழில்களாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னா அவர் குரு அப்படின்ற இடத்துக்கு கீழே வரமாட்டாங்க. அப்போ யார் தான் வழிபாடு பண்ணணும், யார் தான் ஃபாலோ பண்ணணும், யார்கிட்ட தான் சரியாக நடந்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனை யார் காட்டுறாங்களோ அவங்களே குரு. அப்போ ரிஷிகளும் சித்தர்களும் சொன்ன வழிமுறைப்படி இந்த உலக வாழ்க்கையிலேருந்து வித்தியாசப்பட்டு யார் வாழ்கிறாங்களோ அவங்க தான் குருமார்கள். அவங்களுடைய தொடர்பு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், அவங்களுடைய வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். குறிப்பாக ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர்கள், ரிஷிகள் இவங்களை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு ரொம்ப பெரிய ஏற்றம், ரொம்ப பெரிய ஏற்றம். ஏன்னா உங்கள் ராசியில தான் கேது உச்சம் அடைகிறாங்க. ஸோ அப்போ ரிஷிகளுடைய, சித்தர்களுடைய, ஞானிகளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பெரிய பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் அதுலேயும் குறிப்பாக கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அம்மன் தெய்வ வழிபாடுகள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். குறிப்பாக அலங்காரமான ஆடம்பரமான அம்மன் வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். குருமார்களை எந்த ஒரு இடத்துலையும் நிந்திக்கக்கூடாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பணிவிடை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் உண்டு, உங்கள் ராசி லக்கணப்படி உண்டு. அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடுகள் தேவை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கலாம். அம்மன் வழிபாடுகள் தேவை. அடுத்து திருவண்ணாமலை சிவபெருமானுடைய வழிபாடுகள் உங்களுக்கு தேவை. சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை.
கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம தெய்வங்கள், கிராமத்தினுடைய அம்மன் தெய்வ வழிபாடுகள், மாரியம்மன், காளியம்மன், இந்த வழிபாடுகள் உங்களுக்கு தேவை. சரிங்களா? உங்களுக்கு கன்னிமார் வழிபாடு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். கன்னி தெய்வங்களுடைய வழிபாடு, கன்னிமார் வழிபாடு, நாக தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அப்போ கூடாத வழிபாடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உக்ர தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், உக்கிரமான ஆண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு கூடவே கூடாது. அது சுத்தமாக செட் ஆகாது, பாதிப்பை தான் கொடுக்கும். பெண் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அது உக்கிரமாக இருந்தால் உங்களுக்கு அது செட் ஆகாது. அதே மாதிரி பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பெரிய ஏற்றம். பிரதோஷம் அன்னைக்கு நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு சந்தனம், பன்னீர், இது சார்ந்த நீர் சார்ந்த விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி கொடுக்கறது, கோயில்களுக்கு லிக்விடாக, அதாவது திரவ பொருள்களாக எதை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும், விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மந்திரங்கள் உச்சரிக்கிறது, மந்திர சிவபுராணம் படிக்கிறது, சஷ்டி கவசம் படிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் உங்கள் ஜாதக அமைப்புப்படி. கூடாத வழிபாடுகள்னால் பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு செட் ஆகாது. இது மட்டும்தான் நீங்கள் தவிர்க்க வேண்டியது. மற்றபடி சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். குருமார்களுடைய வழிபாடு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.